வணக்கம். இன்னைக்கு நம்ம வாஸ்துல வந்து வீட்டில் டாய்லெட், பாத்ரூம், rest room எந்த இடங்கள்லாம் இருக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஒரு சிறிய விளக்கத்தோடு பார்ப்போம் இந்த டயக்ராமில். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு வீடு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. இப்போ வீட்டு உள்ள அட்டாச்சாக டாய்லெட் பாத்ரூம் எங்கெங்கே வரலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது வச்சுங்களேன். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. தென்மேற்கு மூலையில் ஒரு பெட்ரூமு, வடமேற்கு மூலையில் ஒரு பெட்ரூம். இந்த வீட்டிலேயே எந்த இடம் சிறப்பு, ஃபஸ்ட் ஆப்ஷன் டாய்லெட் பாத்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். டாய்லெட் பாத்ரூம் இந்த இடம் தான் சிறப்பு அட்டாச்சில். செகண்ட், இந்த பெட்ரூமுக்கு நீங்கள் டாய்லெட் பாத்ரூம் அட்டாச்சாக வைக்கணும்னா இந்த இடம் ரெண்டாவது ஆப்ஷன். இந்த ரூமில் இந்த இடத்துல டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது. ஈசான மூலைன்னு சொல்லுவோம், சனி மூலைன்னு சொல்லுவோம், வடகிழக்கு மூலைன்னு இங்கே டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துல அக்னி மூலையில் டாய்லெட் பாத்ரூம்ன்றது வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே சொல்கிறேன் நான், வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இந்த நாலு தான் மெயினாக. இந்த டாய்லெட் பாத்ரூம் இந்த மூலையில் தான் நான் ரொம்ப டேஞ்சர், ரொம்ப ரிஸ்கான இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துல டாய்லெட் பாத்ரூம்னா நைருதி மூலைன்னு சொல்லுவோம், தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம். இங்கே வந்து டாய்லெட் பாத்ரூம் வரவே கூடாது. இந்த இடத்துல வரலாம், இந்த இடத்துல வரலாம். வேறு இப்போ இங்கே ஒரு ரூம் இருக்குன்னு வச்சுங்களேன், எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ரூம் இருக்குன்னா இந்த இடத்துல வைக்கிறதா இருந்தால் பரவாயில்ல, ஒரு 60% இதுவும் ஓகே, சுமார். இது வேறு வழி இல்லை, இந்த இடத்துல இருக்குதுன்னா வைக்கலாம். இந்த எந்த ரூம்லையுமே இந்த கார்னரில் வரக்கூடாது. பொதுவாக மெயின் அது இந்த கார்னரில் வரவே கூடாது டாய்லெட் பாத்ரூம். இது இருக்கிறதுல மனைக்கே ரிஸ்க்கு. இந்த டாய்லெட் பாத்ரூம் வந்து அடுத்தது சிட் அவுட்டுன்னு சொல்லுவோம். சூரியன் கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறையுது அப்படின்றது நம்மளோட இது. சூரியன் கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறையுது. அப்போது சூரியனுக்கு நம்ம சூரிய பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால, அதை ஒரு இறைவனாக நம்ம நினைக்கிறதால, நம்ம உயிருக்கு வாழ்வாதாரம், விவசாயம் எல்லா விஷயத்துக்கும் சூரியன் வந்து எல்லா இதுக்கும் முக்கியன்றதால அது உதிக்கிற மறையிற அந்த திசையில் சிட் அவுட் வைக்காம இந்த திசையில் வடக்கு தெற்கு பார்த்து தான் சிட் அவுட்டு. நம்ம டாய்லெட்டில் உட்கார்ற இடம் வந்து அந்த சிட் அவுட்டுனால இப்படி இருக்கணும். இதை பார்த்து இந்த திசையை பார்த்தோ இந்த திசையை பார்த்தோ தான் இருக்கணும். எந்த ரூமில் இருந்தாலும் இதுதான் ரூல்ஸ், விதி. சரிங்க, இப்போ வந்து வீட்டில் வந்து டாய்லெட் பாத்ரூம் தனியாக அட்டாச்சு இல்லாமல் வெளியே டாய்லெட் பாத்ரூம் வைக்கிறோம்னா இந்த இடத்துல காம்பவுண்டையும் வீட்டையும் ஒட்டாமல் டாய்லெட் பாத்ரூம் செப்பரேட்டாக வைக்கலாம். டாய்லெட் பாத்ரூம் வைக்கலாம். செப்டிக் டேங்க்கு இங்கே வைக்கலாம். அதே மாதிரி செப்டிக் டேங்கு வடமேற்கு வடக்கில் இந்த கார்னரில் செப்டிக் டேங்க் வைக்கிறதுனால இங்கே வைக்கலாம்.
இந்த இடத்துல செப்டிக் டேங்க் வரவே கூடாது. இங்கே நீரோட்டமே வரக்கூடாது. இதை விட்டுட்டா வெளியே செகண்ட் நான் எங்கெங்க அவுட்டரில் டாய்லெட் பாத்ரூம் வைக்கலாம்னா இங்கே ஒட்டாமல் இந்த இடத்துல அக்னி மூலையில் வெளியே வைக்கலாம். செகண்ட் ஆப்ஷன் இதுதான் டாய்லெட் பாத்ரூம். செப்டிக் டேங்க் இதுதான் நம்பர் 1. வேறு வழியெல்லாம் இங்கே ரெண்டாவது. ஆனால் கிச்சன் பக்கத்துலேயே செப்டிக் டேங்க்னா நல்லது இல்லை. இது ரெண்டு தான் வந்து இது. இந்த இடத்துல வந்து டாய்லெட் பாத்ரூம் சுத்தமாக வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. அவுட்டரில் வந்து வீடை ஒட்டாமல் இருந்தால் இங்கே வைக்கலாம். இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷனு. வெளியே இந்த ரெண்டு இடம் தான் டாய்லெட் பாத்ரூமுக்கு. அவுட்டரில் வந்து தனியாக செப்பரேட்டாக வைக்கிறது. இதுதான் இப்போ வந்து நம்ம இந்த ரெஸ்ட் ரூமுக்கான பேசிக் விதி இதுதான். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது இது வந்து கரெக்டாக இருக்கும். ரெஸ்ட் ரூம் எப்படி டாய்லெட் பாத்ரூம் வீட்டுக்கு. நன்றி, வணக்கம்.